ஹாய், எல்லாருக்கும் காலை வணக்கம். சண்டே காலை வணக்கம். இன்றைக்கி வந்து டிஃபன் மட்டும்தாங்க காட்ட போகிறேன்.
First உங்கள் எல்லாரும் சார்பிலும் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ஏன்னா மத்தியானம் வெளியே போகிறன்றதால இப்போ வந்து chicken வாங்கிட்டு வந்திருக்கேன்.
Thank you Siva sir, thank you so much, and thank you Suhasini ma'am, ரொம்ப thanks.
சிக்கன் குழம்பு வடை போட்டு நேற்று மாவு ஆட்டினதில் கொஞ்சோண்டு மாவு எடுத்து வச்சுருந்தேன், அது வடை போடணும்.
Nithya ma'am, thank you so much. And Rajkamal, Mahendran sir, thank you, thank you for this film and Vishnu, உங்களோட ஹார்ட் ஒர்க்குக்கு hats off, thank you.
இப்போ டிஃபன் இட்லி ஊற்றி வச்சுருக்கேன். ரெண்டு முட்டை வேகுது. ரெண்டு பேர் தான் இருக்கோம். அதனால் அந்த வடை மா எடுத்துடலான்ட்டு
Prema எனக்கு பக்தர்கள் சொல்லுவாங்க. Thank you Prema, thank you Shenbagamoorthy sir, thank you.
ரெண்டு முட்டை வேக வச்சிருக்காரு. முட்டை வேகுது,
All our assistant directors, crew members, managers, A C எல்லாருக்குமே thank you.
அவ்வளோதான். இது வேற சாஞ்சிச்சு.
எங்களோட costume designer Rekha, thank you for conducting costumes for me. Art director Satish Kumar, editor sir, Srikar sir, thank you. And stunt master Anbazhagan master, thank you master.
இதை போட்டு நம்ம Chicken செஞ்சுக்கலாம். இன்றைக்கி வந்து டிஃபன்ன்றதுனால தேங்காய் அரைச்சி ஊற்றி செய்ய போகிறேங்க.
நான் நிறையா ஸ்டண்ட் மாஸ்டர்ஸ் பார்த்துருக்கிறேன்.
ஏன்னா இதை நான் காட்டல உங்களுக்கு.
எல்லாரும் ஒரு ஒரு விஷயத்தில் வந்து ரொம்ப ரொம்ப பண்ணுவாங்க.
இவ்வளோ நாளாக வந்து நான் காட்டில் தேங்காய் அரைச்சி ஊற்றி செய்யறேன்.
சில பேர் வந்து ஃபைட் சூப்பராக இருக்கும், இல்லைன்னா வந்து அவங்களோட
இப்போ தேங்காய் அரைச்சி ஊற்றி செய்யறத போகிறேன். கொஞ்சோண்டு தாங்க எடுத்து வச்சேன் மாவு.
அவங்க thank you master, thank you sir.
ஒரு ஏழு எட்டு வடை ஆகிற மாதிரி. அப்படியே செய்யணும் செய்யணும் செய்யாது.
அந்த மாதிரி thank you, thank you, thank you, thank you sir. So எல்லா எல்லா மாஸ்டர்ஸ்கிட்டையும் ஒரு ஒரு தனித்தனியாக ஒரு ஒரு விஷயம் பார்ப்போம். அது எல்லாமே சேர்ந்து ஒரு மாஸ்டர் கிட்ட நான் பார்த்தது அன்பழகன் மாஸ்டர் கிட்ட தான்.
கொஞ்சம் தான் இருக்குது, அவ்வளோதான் போட்டாச்சு.
Thank you master, first time நான் உங்களோட ஒர்க் பண்ணுறேன், ரொம்ப நல்லா இருந்தது எக்ஸ்பீரியன்ஸ்.
ஆளுக்கு ஒரு மூணு மூணு வடை,
எங்கள் D O P Ravi K sir, sir thank you so much sir. என்னை மட்டும் அழகாக காட்டல, எல்லாரையுமே அழகாக காட்டியிருக்கீங்க. படம் ரொம்ப இன்டர்நேஷ்னலாக இருக்குன்னு எல்லாரும் சொல்கிறாங்க.
அவ்வளோதான் போட்டு முடிச்சாச்சு. நம்ம முட்டை வெந்துச்சுன்னா கடாயை வச்சு
அண்ட் உங்களோட மேனரிசம்ஸையும் பார்த்துருக்கேன். நான் இந்த படம் நடிக்கணும்னு நீங்கள் சொல்லிகிட்டே இருந்தீங்க. So finally that has happened. And thanks to all my co-stars, Kaniya Vaiyapuriyan,
அவ்வளோதான், முட்டை வெந்துட்டுருக்கோம். நம்ம இது முட்டையை எடுத்துக்கலாம்.
Mallisundaram, Srinidhi Engineering, Vadeeswar Srinivas, Sanjana and Arun Chidambaram.
நல்லா வேகுது.
Is a young ஒரு புது டேலண்ட், என் கூட சேர்ந்து நடிச்சிருக்காரு. ரொம்ப அருமையாக பண்ணுறீங்க. So I wish him all the very best. Bucks அவரோட நான் ஃபஸ்ட் டைம் ஒர்க் பண்ணுறேன், ரொம்ப நல்லா இருந்தது. Thank you Joseph sir, thank you sir.
idli வெந்துச்சுங்க. இட்லி எடுத்துக்கலாம்.
எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். உங்களோட பர்ஃபார்மன்ஸ், இருக்கிற அந்த ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் பார்க்கும்போது ரொம்ப பொறாமையாக இருக்கும்.
இட்லி வெந்து
உங்களோட ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க இந்த படத்தில். All the best. And Aishwarya Lakshmi, அவங்களோட எனக்கு கம்மி தான். Thank you. Nassar sir, nice work. நம்ம நிறைய படம் பண்ணியிருக்கோம் இதுக்கு முன்னாடி, பட் இந்த படத்தில் ஒர்க் பண்ணது ரொம்ப ஸ்பெஷல்.
வந்து இதில் இன்னொரு கொத்து இருந்தது இல்லையா, அதை எடுத்து ஊற்றி வச்சுருவோம். அவ்வளோதான்.
என் கூட வந்து ஒரு பையன் மாதிரி என்னை பார்த்துக்கிட்டீங்க, ரொம்ப அன்பாக இருந்தீங்க. நீங்களும் கமல் சாரும் நடிக்கிறது ஸ்க்ரீனில் இருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது உங்களோட ஒர்க் பண்ண.
நல்லா மாவு இந்த வாட்டி நல்லா மாவு சூப்பராக அரைச்சிட்டாங்க. இந்த வாட்டி மாவு எண்ணெய் வடியுது முகத்தில்.
அப்படி
மொத்த எண்ணெய் தடவிட்டேன். இந்த எண்ணெய் காசு, இந்த மூலிகை எண்ணெய் காசு இந்த எடுத்துருக்கேன், வீடியோ போடுறேங்க.
சூப்பர். இந்த படத்துல வந்து கண்டிப்பா உங்களோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாரும் பேசுவாங்கன்னு நான் நம்புறேன்.
அதை நாளை மறுநாள் வரும்.
ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கீங்க.
அந்த எண்ணெய் பாருங்கள், பார்த்துட்டு வேணும்னா கேளுங்க.
Welcome back to Tamil cinema.
அதனால் அந்த எண்ணெயெல்லாம் வழிச்சு தடவிட்டேன் தலையில்.
We miss you.
அதுக்குனால ஒரு மாதிரி எண்ணெய் வடியுது முகத்தில்.
And Ashok Selvan ஒரு சச் அ கிரேட் டேலண்ட், ஒரு தம்பி மாதிரி. Um, அவர் இன்னும் நிறைய படங்கள் பண்ணணும். அஹ் அவருக்கு ஒரு அருமையான ஒரு டேலண்ட் இருக்கு. கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய கண்டிப்பா ஃபியூச்சர்ல வருவாரு. இந்த படத்துல கம்மியான சீன்ஸ் தான் கிடைச்சது. பட் இருந்தாலும் ஒர்க் பண்றதுக்கு ரொம்ப அருமையான ஒரு மனிதர்.
அவ்வளோதான். முட்டை முட்டை வெந்துடுச்சு. அதை எடுத்து வச்சிடலாம். ரெண்டு பேருக்கு ஒரு முட்டை.
Wish him all the very best.
கடாய் வச்சுக்கலாம்.
Trisha, அவங்க அவங்களும் நானும் விண்ணை தாண்டி வருவாயா பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் நிறைய எக்ஸ்பெக்டேஷன் அதுவும் இந்த படத்துக்கு வந்து ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தாங்க. பட் ட்ரெய்லரை பார்த்து நீங்க எல்லாம் கொஞ்சம் ஷாக் ஆயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
மிளகு,
பட் இன்னும் வந்து நிறைய சர்ப்ரைஸ் இருக்கு அவங்க சொன்ன மாதிரி. ஸோ அதை பற்றி நான் எதுவும் பேச முடியாது.
சீரகம்,
படம் வந்ததுக்கு அப்புறமா நீங்க எல்லாரும் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
கொஞ்சம் கொஞ்சம் சோம்பு,
அண்ட் ரஹ்மான் சார், ரஹ்மான் சாரோட ரஹ்மான் சார் பற்றி பேசணும்னா நிறைய பேசிட்டே இருக்கலாம். Thank you.
வெளிச்சம் தெரியுதா?
பேச love you, love you, love you, love you.
சோம்பு,
வரேன் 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 வரேன். Rahman sir, thank you sir. ஏன்னா சின்ன வயசுலேருந்து உங்களை ரொம்ப அப்சர்வ் பண்ணியிருக்கேன், இப்போ வரைக்கும் பண்ணிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன்.
தனியா எல்லாத்தையுமே ஒன்றா போட்டுடலான்றதுக்காக தான் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வைக்கிறேன்.
ரஹ்மான் சாரோட எனக்கு நிறைய ட்ராவல் இருந்திருக்கு.
அவ்வளோதான்.
பட் ஒரு ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு மூமெண்ட் என்னன்னா, ஒரு டைம்ல இந்த பீட் சாங்னு ஒரு சாங் வந்தப்போ ரொம்ப
மிளகாத்தூள் போடாமல் கூட வைக்கலாம். இது நம்ம காரம் பத்தலைனா தான் போடணும். அதனால் எல்லாம் போட்டு அரைச்சிடலாம். காஞ்ச மிளகா இது நல்லா காரமாக இருக்கும் உங்களுக்கு.
அந்த லைஃப்ல வந்து
நாலு மிளகா போதும்.
ரொம்ப கஷ்டமான ஒரு டைம் உங்க எல்லாருக்குமே தெரியும்.
ஒரு ஒன்று எக்ஸ்ட்ரா போடுறேன்.
அப்படி இருக்கிற ஒரு டைம்ல வந்து எனக்காக வந்து அந்த டீசருக்கு வந்து ஒரு டைலாக்ல இருந்தது ஒரு டீசரு. பட் சார் வந்து ஊருக்கு போகாம இருந்து இல்லை இல்லை நம்ம தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் போட்டு ஒரு டீசரை ரெடி பண்ணி ரிலீஸ் பண்ண சாங் தான் தள்ளி போகாதே.
வடை வெந்துச்சு. இதில் வந்து எண்ணெய் ஊற்றிடலாம். நாங்கள் ரெண்டு பேர் தான் இந்த வடை போடுறோம்ல, அவ்வளோதான். இதை ஆஃப் பண்ணிடலாம்.
நாம் அனைவரும் நமது
அவ்வளோதான் போட்டுக்கலாம். இப்போ வந்து இது எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். நம்ம போட்டது எல்லாமே வேறு கரண்டி எடுத்துக்கலாம். இப்போ மிளகு, சீரகம், சோம்பு, தனியா, காஞ்ச மிளகாய் மொத்தத்தையும் போட்டுக்கலாம்.
ஸோ அது என்றைக்குமே மறக்க மாட்டேன்.
இதில் வந்து கருவேப்பிலை, இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம், தக்காளி வதக்க போகிறேன்.
எனக்காக நிறைய செஞ்சுருக்கீங்க sir, thank you so much. And first time எங்கள் அப்பா போனதுக்கப்புறம் நான் வந்து வெளியில் வந்து ஒரு படத்தில் பாட்டு பாடினேன்னா எனக்கு ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டு சான்ஸ் கொடுத்தது ரஹ்மான் சார் தான். ஸோ அது ஏன் நான் இன்னைக்கு சொல்கிறேன்னா, அவர் என்ன நினச்சி எனக்கு கொடுத்தாருன்னு தெரியல. இது வரைக்கும் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடா தெரியல, ஹிந்தி வரைக்கும் பாடியிருக்கேன். கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது சாங் பாடியிருக்கேன் சார் உங்களால்.
தேங்காய் வச்சுருக்கிறேன். இது கொஞ்சம் தேங்காய்.
Thank you so much sir. Mani sir, மணி சாரை பற்றி சொல்லணும்னா அவங்க யாருக்கும் தெரியாத ஒரு விஷயம் இருக்கு. அது என்ன, அஞ்சலின்னு ஒரு படம் எடுத்தார் மணி சார். அந்த அஞ்சலி படத்துல வந்து ஒரு ஃபுல்லாகவே படம் ஃபுல்லாகவே சின்ன பசங்களாம் நடிச்சிருப்பாங்க. அப்போ வந்து அந்த அஞ்சலி பாப்பாவோட பர்த்டே வந்து ஒரு சின்ன பையன் தெலுங்கு ஆர்டிஸ்ட் அவரு. அவர் வந்து சார் வந்து மணி சார் வந்து காஸ்டியூம் பண்ணாரு. அப்போ நான் அந்த படம் பார்த்துட்டு ஓன்னு அழுவ ஆரம்பிச்சிட்டேன். வீட்டில் எங்கள் அப்பா கிட்ட, ஏன் என்னை மணி சார் இந்த படத்துக்கு கூப்பிடல, நானும் இதே வயசு தானே, நான் இங்கே தானே நடிச்சிட்டு இருக்கேன், ஏன் அவர் என்னை கூப்பிடல அப்படின்னு சொன்னேன். இல்லைப்பா, அது படத்துக்கு ஏற்ற மாதிரி இருந்திருக்கும், மேபி வேற ஏதாவது ரீசன் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நான் சின்ன பையன்றதுனால என்னை ஆறுதல் படுத்துனாங்க. அப்போ நான் நினச்சேன், சரி இவர் நம்மளை கூப்பிடவே மாட்டார் போல் இருக்கு, இவருக்கு நம்மளுக்கு செட்டே ஆகாது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா நான் வளர்ந்ததுக்கப்புறம் நடித்த படங்கள்லாம் உங்களுக்கு தெரியும், எல்லாம் மாஸ் மசாலா படம் தான் நம்ம பண்ணது ஃபுல்லாகவே.
கொஞ்சம் இட்லி எடுத்துடலாம்.
ஸோ அப்படி இருக்கிற ஒரு டைமில் வந்து உங்க எல்லாருக்குமே தெரியும், என் மேலே அந்த ரெட் கார்டுலாம் போடுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்தது. அந்த ஒரு டைமில் வந்து நிறைய ப்ரொடியூசர்ஸ் எல்லாருமே பயந்தாங்க, இவர் வச்சு படம் பண்ணணுமா, எதுக்கு தேவையா, ஏதாவது பிரச்சனை வந்துட போகுது அப்படின்னு.
இட்லி நல்லா சூப்பராக இருக்குதுங்க. நம்ம வீட்டில் சுடுறது இட்லி தான்.
அந்த நேரத்தில் படம் இல்லை, டைரக்டர்ஸ் யாருமே என்கிட்ட வரல.
அது சின்ன இட்லி தான், நான் ரொம்ப பெருசாலாம் இல்லை.
ஒரு ஃபோன் கால் வருது இந்திரா டாக்கீஸ்லேருந்து, இந்த மாதிரி மணி சார் உங்களை மீட் பண்ணணும்னு சொல்கிறாரு அப்படின்னு.
தக்காளி போட்டுக்கலாம்.
எனக்கு வந்து உண்மையிலேயே மணி சார் தான் கூப்பிடுறாங்களா, இல்லை இவங்க ஏதாவது நம்மளை பிடிச்சி காமெடி கிமெடி பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டேன்.
தக்காளி போட்டுட்டேன். தக்காளிக்கு இது உப்பு போட்டுக்கலாம் கொஞ்சம்.
போனதுக்கப்புறம் மணி சாரை பார்த்தேன்.
அப்படியே இந்த தேங்காயும் போட்டுக்கலாம்.
பார்த்துட்டு சார் கிட்ட கேட்டேன், சார் உண்மையிலேயே நீங்கள் தான் கூப்பிட்டீங்களா, இல்லை இவங்களா என்னை கூப்பிட்டுட்டாங்களான்னு.
இங்க ஒரு ரெண்டு இதுதான் தேங்காய்,
இல்லை இல்லை நான் தான் கூப்பிட்டேன்னு சொன்னார்.
ஒரு ரெண்டு சில்லு தேங்காய் இது.
எனக்கு என்னன்னா, அந்த நேரத்தில் யாருமே என்னை வந்து படம் பண்ணுறதுக்கு எல்லாருமே பயப்படும் போது பயப்படாம.
தெரியும் தான் இந்த பையனை நம்பி என்னை படத்தில் எடுக்கலான்னு ஒரு நம்பிக்கை வச்சு என்னை கூப்பிட்டீங்களா சார், என்னைக்கும் மறக்க மாட்டேன் நான் Mani sir. Thank you so much. Second thing நான் சொல்ல வந்தேன், எல்லா படமும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மணி சார் வந்து என்னை கூப்பிட்டு கதை சொல்லியிருக்காரு. பொன்னியின் செல்வனுக்கும் கூப்பிட்டாரு. ஒரு ஒரு சில விஷயங்களால என்னால் பண்ண முடியல. அதுக்கப்புறம் தந்தை தந்தைக்கும் கூப்பிட்டு கதை சொல்லிட்டு மணி சார் கூப்பிட்டாரு. அப்பவும் என்னால் ஒரு ஸ்கெடியூல் ப்ராப்ளம் இருந்ததுனால பண்ண முடியாமல் இருந்தது.
அவ்வளோதான், அது வதங்கட்டும்.
முன்னாடி போயிட்டு அதெல்லாம் இல்லை, நீ பேசுன்னு சொல்லி நேராக போய் கமல் சார் கிட்ட சொல்லிட்டாரு. அவர் வேற டென்ஷன் ஆயிட்டாரு, என்ன இது இந்த மாதிரி இப்படி பண்ண சொல்றீங்க.
நல்லா வதங்கிச்சு,
அப்புறம் கமல் சார் வந்து நீங்க நம்ப மாட்டீங்க, இப்படி பண்ணுங்கன்னு அவரு எனக்கு சொல்லி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அந்த மாதிரி பண்ணேன். ஒரு டாக்டர் மாமா போடா அப்படின்னு சொல்லி டைலாக் வந்து பார்த்தேன். அது நீங்க படத்துல பார்க்கும்போது ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன்.
நல்லா வதங்கிச்சு. இது ஆறட்டும்.
அண்ட் இன்னொரு ஷாட் நீங்க பார்த்துருப்பீங்க ட்ரெய்லர்ல, கமல் சாரோட கழுத்தை நான் பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி இந்த பக்கம் கமல் சார் என்னோட கழுத்தை பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஷாட்டு.
சரி, எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
நம்மளுக்கு சாதாரணமாகவே சாரோட நடிக்கணும்னா ஒரு சின்ன டென்ஷன் இருக்கும். இதுல இந்த மாதிரி வேற ஒரு ஷாட் வச்சுட்டாரு மணி சார்.
நல்லா எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஸோ என்னடா பண்றது ஒண்ணுமே புரியல.
கறி அலசின்னு வந்துட்டேன்.
சரி ஓகே பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருக்கேன்.
இட்லி எடுத்துட்டேன்.
இப்போ ஃபர்ஸ்ட் டேக்கு ரெடி ஆயிடுச்சு ஷாட்டு. கமல் சார் கிட்ட கேட்டேன், சார் இந்த மாதிரி இப்படி பிடிப்பேன் ஓகே தானே சார்னா, அவரு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டாரு. சரி ஓகே ரெடி அப்படின்னு சொல்லிட்டு ஆக்ஷன் அப்படின்னு அப்படின்னு இப்படி பிடிக்கிறேன்.
வந்துடுச்சு இட்லி. அது ஒரு ஒரு தட்டு ஊற்றுறதால சீக்கிரம் ஆக மாட்டேங்குது.
பிடிக்கும்போது நான் சரி அந்த ஆக்ஷன் அப்படி சொல்லிட்டு லைட்டாக அப்படி பிடிச்சி இந்த மாதிரி ஆக்டிங் மட்டும் அப்படி பிடிக்கிறேன்.
நாலு இட்லி எடுத்துருக்கேன், இன்னும் நாலு இட்லி.
உடனே மணி sir cut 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 கட்ன்றாரு. ஐயோ என்னடா அது திருப்பி பிரச்சனை பண்ணுவோம் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட வந்தாரு.
நல்லா மொறு மொறுன்னு இருக்கு.
மணி சார் சொல்றாரு, Simbu, you're not holding him properly, man. Hold him அப்படின்றாரு. சார் நீங்க ஜாலியா சொல்லிட்டு போயிடுறீங்க சார், எப்படி சார் கமல் சார் கழுத்தை பிடிச்சி அமுக்குறது, விளையாடுறீங்களா சார்? இல்ல இல்ல அது ஸ்க்ரீன்ல நல்லா தெரியுது, so you have to do it அப்படின்ட்டாரு.
நல்லா
சரி இவர் விட மாட்டார் போல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே ரெண்டாவது டேக். ரெண்டாவது டேக் வரும்போது திருப்பி டக்குன்னு அப்படி பிடிக்கிறேன். இப்போ என்னன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா ஒரு பவர் கொடுத்து அப்படி லைட்டா அப்படி பிடிச்சி ஃபேஸ்லலாம் இப்படி கொஞ்சமா பண்றேன் அப்படி எக்ஸ்ட்ரா, சரி பார்த்துட்டு விட்டுருவாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்பவும் விட மாட்டேங்கிறார். கட் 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 கட்ன்றாரு. என்னடா இது திருப்பி திருப்பி கட் கட் கட்ன்றாரு, என்னடா இதுன்னு சொல்லிட்டு ஒண்ணுமே புரியல. சரி ஓகே இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு போச்சு, இதுக்கு மேல நம்ம வந்து கழுத்தை ஒழுங்கா பிடிக்கலன்னா இவர் நம்ம கழுத்தை பிடிச்சிருவாரு.
வெங்காயம் போட்டுக்கலாம்.
ஸோ அதனால இந்த டேக்கை பிடிச்சிருவோம்னு சொல்லிட்டு கமல் சார் கிட்ட போய் சார் கொஞ்சம் அப்படி ஃபாஸ்டா பிடிப்பேன் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார் அப்படின்னா கமல் சார் பரவாயில்ல பரவாயில்ல நீங்க பண்ணுங்க அப்படின்னு. இப்போ சரி ஓகே ரெடி.
வதங்கட்டும். தக்காளி வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து கறி போட்டுக்கலாம்.
தண்ணியே இல்லை. காலையிலே எடுத்துன்னு வந்திருந்தா நான் எடுத்துன்னு வந்திருக்கலாம். அப்புறம் தான் நைட்டுக்கு ஒம்பது பத்து. நாளைக்கு அமாவாசை வேறு. அமாவாசைக்கு தண்ணி கொடுத்தாதான் போகணும். பெருசு பெருசாக போட்டு இருக்கிறாங்க.
எனக்கு வந்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன் அப்படின்னா, சின்ன வயசுல எல்லா பசங்களுக்கும் டாக்டர் ஆகணும்பாங்க,
ஆ என்ன கேட்குற?
புது கடை.
ஸ்கூலுக்கு போவாங்க,
புது கடையா?
சின்ன பையன் பெருசு தான் போடுறான்.
ஸ்கூலுக்கு போவாங்க, வீட்டில்
பெருசு பெருசாக போட்டுருக்குறாங்க.
ஆ, சொன்னா சொன்னா சொன்னா
ம்
படிக்க சொல்லுவாங்க.
அதெல்லாம் அந்த பசங்க பெருசு பெருசாக போடுவோம்.
ஆனா பிறந்ததுல இருந்து நடிக்க சொல்லி கொடுத்து
மஞ்சாத்தூள் போட்டுக்கலாம். ஆள் ஏமாந்தாலே அப்படி தான் போடுவாங்க. வாய் தத்தனா தான் போடுவாங்க. அதை எடுத்துன்னு அரைக்கலாம்.
பிறந்ததுலேருந்து எனக்கு நடிக்க சொல்லி கொடுத்து அப்போ வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
இது ஆறிட்டு இருக்கேன்.
என்னடா இவங்க நம்மளை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்களே, நம்ம பசங்க வந்து ஜாலியா ஜாலியா இருக்கும்போது நம்ம மட்டும் டெய்லி ஒரு பக்கம் ஷூட்டிங்கு, இன்னொரு பக்கம் ஒரு பக்கம் ஷூட்டிங்கு,
எந்த பெருசு போட்டு வச்சுக்கிறேன்? வச்சு பெருசு பெருசாக பார்த்தாலே சாப்பிட்றதுக்கே நம்மளுக்கு தோணாது. பெருசு பெருசாக போட்டு வச்சு உப்பு போட்டுக்கலாம். மஞ்சாத்தூள் போட்டு உப்பு போட்டாச்சு. இப்போ இதை அரைச்சிக்கலாங்க. அரைச்சிட்டு எவ்வளோ ஏங்க இந்த இந்த வடை எடுத்து போய் சாப்பிடலாம்.
ஒரு பக்கம் ஷூட்டிங், இன்னொரு பக்கம் வந்து படிக்கணும்.
இந்தா
ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன் சின்ன வயசுல.
இந்த வடை எடுத்து சாப்பிட்டு சூடாக சாப்பிடலாம்.
அப்பெல்லாம் நினைப்பேன், ஏன் நம்மளை இப்படி கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அதே ஆறிட்டு இந்தா
ஆனா இன்னைக்கு வந்து ஒரு நாற்பது வருஷம் கழிச்சு கமல் சாரோட நடிக்கிற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருது.
எடுத்து போய் சாப்பிட்டு அதுக்குள்ள
வரும்போது
இது ஸ்லோவாக வச்சிடலாம். வச்சுட்டு இட்லி வெந்துடுச்சு, அதை எடுத்துடலாம். அது வதங்கிட்டோங்க. நான் அரைச்சின்னு வந்துடுறேன் அதுக்குள்ள.
கஷ்டப்பட்டு உழைச்சு நடிச்சு நெட்டையா தொப்பையா அழகா அசிங்கமா வித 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 விதமான கேரக்டர் நம்ம யோசிச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு அவ்வளோ உழைப்பை போட்டு கஷ்டப்பட்டு தான் அவர் அந்த இடத்துக்கு வந்தாரே தவிர சும்மா அப்படி வந்து அவருக்கு அப்புறம் நாலு அவர் தரல.
அவ்வளோதான் வந்து இப்போ அரைச்சாச்சு. இப்போ ஊற்றிடலாம்.
அதுதான் நம்ம உலகநாயகன் கமல் சார்.
ஏன்னா மிளகாத்தூள் இது பத்தலைனா தான் போடணும், இல்லைன்னா போடக்கூடாது.
யாரோட இடமும் யாருக்கும் அப்படி ஈஸியா கிடைச்சிடாது, அதுக்காக உழைக்கணும்.
தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றிக்கிறேன். அதனால் மிளகாத்தூள் எப்படி இருக்குது பார்க்கலாம். பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து
ஸோ இந்த படத்துல வந்து கமல் சாருக்கு வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு நான் அந்த டைலாக்கை நான் எப்படி பார்க்கறேன் அப்படின்னு சொன்னா, கமல் சார் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு, இதமே வர ஜெனரேஷன் என் மேல ஏறிக்கோங்க, என் ஷோல்டர்ல நீங்க நில்லுங்க, என் ஷோல்டர்ல இருந்து நான் உங்களை தூக்கி விடுறேன்னு. சார், நான் உங்களை ஒரு ஏணிப்படியா தான் சார் பாக்குறேன். அந்த ஏணியா நீங்க இருந்து என்னை ஏறிக்கோங்க அப்படின்ற மாதிரி தான் நான் அதை எடுத்துக்கிறேன். உங்க மேல காலை வச்சு உங்களை மிதிச்சு போல சார், உங்களை மதிச்சு தான் சார் போறோம். இப்படி ஒரு பெருந்தன்மை அடுத்த தலைமுறை வரணும் அப்படின்ற அந்த பெருந்தன்மை நிறைய பேருக்கு வராது. We have a lot to learn from you, sir.
பாருங்க எப்படி இருக்கு.
Thank you so much, sir. நான் இதை வந்து ஸ்டேஜ்க்காக சொல்றேன், கண்டிப்பா இதை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன்.
இப்போ அது வந்து நம்ம உப்புலாம் இருந்தால் நம்ம சரி பார்த்துக்கலாம்.
அதே மாதிரி நீங்க எப்படி மணி சாருக்கும் சரி, நீங்களும் சரி, இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து எனக்கு ஒரு இடம் கொடுத்துருக்கீங்க.
காரம் உப்புலாம் இருந்தால் சரி பார்த்துட்டு தண்ணி ஊற்றலாம்.
உங்களோட பேரை வந்து காப்பாத்துற மாதிரி நான் மேலும் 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 உழைச்சு அதுக்கான ஒரு தகுதியான ஒரு பர்சனாக நான் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக வருவேன்றதை உங்களுக்கு நான் இன்னைக்கு சொல்லிக்கிறேன்.
காரம் ஃபுல்லாக இருக்குது, நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரைச்சி இதை ஊற்றிக்கலாம்.
Thank you sir, thank you.
ஏன்னா அது டிஃபனுக்கு தொட்டுக்கிறதுக்கு, அதனால கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் இதுவாக வச்சாதான், கொஞ்சம் கொஞ்சம் குழம்பு மாதிரி வச்சிருந்தா தான் அது நல்லாயிருக்கும், இருந்தால் நல்லாயிருக்கும்.
ரசிகர்கள், நான் சொல்லியிருந்தேன் உங்களை கண்டிப்பாக பெருமைப்படுத்துகிற மாதிரி இனிமேல் நடந்துப்பேன்னு சொல்லி, அதுக்கான ஒரு ஆரம்பமாக தான் நான் இந்த படத்தை பார்க்குறேன்.
அவ்வளோதான்ப்பா, kurma வச்சாச்சு.
Thug Life will be a beginning.
வந்து இது மூடி போட்டுடலாம்.
So thank you, thank you so much.
தட்டு வந்து
காலதாமதம் கொஞ்ச நாள் கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, கவலைப்படாதீங்க. இனிமே காலதாமதம் இல்லாமல் நடக்கணும்னு பார்க்குறேன்.
தட்டு வந்து எடுத்து மூடிடலாம்.
எல்லாரும் சொன்னாங்க, ஒரு லாயலான ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லி.
மறந்துட்டேன் கொஞ்சம் கரம் மசாலா,
நான் சொல்லுவேன் என்னன்னா, ஒரு பத்து பேர் இருக்கிற ஒரு இடத்துல யாராவது ஒரு சில ரெண்டு பேர் நல்ல பேர் நல்லவங்க இருப்பாங்க. அப்படி ஒரு சில நல்லவங்க இருக்கிறதுனால தான் இந்த உலகம் இன்னைக்கும் இயங்கிட்டு இருக்கு.
ஒரே ஒரு ஸ்பூன் கரம் மசாலா.
அந்த மாதிரி அந்த ஒரு சில நல்லவங்க வந்து என் ரசிகராகவும் இருக்கிற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைச்சது.
இப்போ எப்படி இருக்கு பாருங்க.
அப்படிப்பட்ட ஒரு நல்ல உள்ளங்கள் எனக்கு ரசிகர்களாக கிடைச்சதுக்கு நான் இறைவனுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
அவ்வளோதான், அவ்வளோதான். மூடி போட்டுடலாம்.
Thank you so much. And Thug Life படத்தை பற்றி நான் பெருசாக பேச வேணாம்னு நினைக்கிறேன்.
மூடி போட்டாச்சு. அவ்வளோதான், இதெல்லாம் எடுத்து போட்டுடலாம். அது வேகட்டுங்க நல்லா. இது மாதிரி வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
கண்டிப்பாக படம் பேசும்.
இட்லிக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றி எல்லாமே இப்போ நான் சொன்ன மசாலாலாம் அரைச்சி ஊற்றி வச்சிங்கன்னா நல்லா இருக்குங்க.
ரிலீஸ் ஆகுது, எல்லாருமே தக்கும்.
பாயா வச்சு உள்ள வரிசையா போட்டு இன்னும் சந்தோஷம்.
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சுங்க.
இப்ப இது நம்ம இருந்துச்சு, அதை எடுத்துட்டாங்க. இப்ப மாப்பிள்ளை வந்ததுக்கு பிறகு தான் மீன் பக்கத்துல பெட்டுல இல்ல, ஒரு பாயில உட்கார்ந்து சாப்பிட்டாலும் மொத்தம் தலைதான் உட்கார்ந்து சாப்பிடுவோம்.
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு.
படுத்து இங்க ஒரு ஆரம்பிச்சாலும் எண்டு வரைக்கும் ஃபுல்லா வரிசையா இருக்கும். கோயில போட்டுருக்காங்க மடத்துல அப்படிதான் இருக்கும்.
இப்போ வந்து நம்ம இந்த முட்டையை அதில் போட்டுடலாம்.
அரசியல்வாதி தலைவர் வீட்டுல இருந்தாலும் பார்த்துருக்கேன். முதல் தடவையா கூட்டு குடும்பமா ஒரு ஜே ஜே
முட்டையை அதில் போட்டுடலாம். அது தனியாக என்ன பண்ணுறது, போட்டுடலாம்.
பாப்பா வீட்டுல எல்லாமே எல்லாம் இருக்காங்க.
நல்லா ஊறி இருந்தா இருக்கும்.
ஒரு வீட்டு பக்கத்துல நல்லா இருக்காங்க. என் குழந்தைங்க மொத்த குழந்தைங்க உள்ள இருக்காங்க. ரெண்டு பேரும் வீட்டுல இருக்காங்க, உள்ள இருக்காங்க. கீழே எல்லாமே உண்மையிலேயே எப்ப ஜே ஜே இருக்கும்.
அவ்வளோதாங்க. எங்கள் வீட்டில் முட்டை குரு இது சிக்கன் குருமா, இட்லி.
உங்களுடைய கண்ண குறை வந்து கண்டிப்பா பார்த்துக்கோங்க. எல்லாம் இருக்காங்க. எப்பவுமே ஜே ஜே தான் இருக்காங்க.
வாங்க சாப்பிட்லாம். வடை சாப்பிட்டாச்சு காலையில், எடுத்துன்னு சூடாக கொடுத்தேன், சாப்பிட்டாரு.
எல்லாருக்கும் வந்து சாமின்னா சாமி போனாங்க.
அதனால் அவர் இப்போ வடை சாப்பிட்டா கொஞ்சம் லேட் ஆகும் சாப்பிட்றதுக்கு. பொறுமையாக தான் நானும் போயிட்டு அதுக்குள்ளே இது அந்த அந்த அம்மாவுக்கு சாப்பாடு வச்சுட்டு வந்தேன். அந்த கிண்ணத்தெல்லாம் கழுவணும், சாமான் நிறைய கிடக்கு, கழுவிட்டு தான் நான் சாப்பிடணும். சாப்பிட்டு இப்போ க இது கழுவ முடியாது, என்னால் வீடெல்லாம் பெருக்கணும், வேலை கிடக்குது. அப்புறமா நான் சாப்பிடுவேன். அப்போ இப்போ வந்து முடிச்சுட்டேங்க, அவ்வளோதாங்க வீடியோ முடிச்சுக்கிறேன். ஏன்னா அதுக்கப்புறம் லேட்டாக அது பெருசாக போயினே இருக்கும், அதனால் இப்போ முடிச்சுக்கிறேன்.
சென்னை
இட்லி கறி குருமா. இன்றைக்கி மண் நாங்கள் வெளியே போகிறதால இப்போ வந்து காலைல டிஃபன் மட்டும்தான், மத்தியானம் இல்லை. அதனால் சண்டே ஸ்பெஷல் போடவே இல்லை, டெய்லி போடல போடலன்னு கேட்குறாங்க. அதை தான் இப்போ போட்டுறேங்க. சூப்பராக இருக்குங்க. மிளகாத்தூள் வேறு அரைக்கணும், அது வேறு வேலை இருக்குது, அது வேறு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒரு மத்தியானமாக போனால் சாப்பாடு அங்கே மதியானம் சாப்பாடு, அதனால சரின்ட்டு இதை மட்டும் செஞ்சு முடிச்சிடுறோம். இப்போ காலையில் சாப்பிட்டுட்டு ஒரு மணிக்கு மேலே கிளம்பி போகலாம். அதுக்குள்ளே இந்த மிளகா தனியாவெல்லாம் வறுத்து அரைச்சிடலான்ட்டு. மிளகா தனியா அரைச்சது ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். இல்லைனாலும் இப்போ போடலாமா யோசிக்கிறேன் நான். முடிஞ்சால் எடுத்து போடுறேன், எது எது வறுத்து போடுறேன் அதை அரைச்சி காட்டுறேன் நான். வறுத்து என்னென்ன போடுறேன்றதை உங்களுக்கு காட்டுறேன். முடிச்சுக்கிறேன், இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா சொந்தங்களுக்கும் சண்டே மதியம் காலை வணக்கம் தான், மதிய வணக்கம் இல்லை, காலை வணக்கம். நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன் மன கஷ்டத்தில். அந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா ச கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ போடுற வீடியோலாம் இதுக்கு மேலே நான் வந்து வீடியோ போடுறேன். ஏன்னா பையனுக்கு கொஞ்சம் பரவாயில்ல, எனக்கு மட்டும்தான் இடுப்பு சரியாகல, இருந்தாலும் நான் போடுற வீடியோ. பாய்ங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் இட்லி குருமா தான் இன்றைக்கி. இந்த சிக்கன் குருமா நான் ஏற்கனவே போடல, இதான் ஃபஸ்ட் டைம் போட்டிருக்கேன். தேங்காயெல்லாம் வச்சு அரைச்சி போட்டிருக்கேன். பாய் பாய் சொல்லின்னு கேஸ் ஆஃப் பண்ண மாட்டேன். அவ்வளோதாங்க, பாய்ங்க.